Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றினது இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கை மேலே பலன் உடனே கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்டம், எதுவுமே நடக்கலை, எல்லாமே எனக்கு தப்பாகவே நடக்குது, நிறைய வழிபாட்டு முறையை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எதுவுமே கை கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறையை ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பலன் உடனே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமுமே அதிகாலை 4 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து சூரியன் மற்றும் சந்திரன் இணையும் நேரங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது பிரம்மாவிற்குரிய நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் நினச்ச காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைத்து லக்ஷ்மி கடாட்சத்தை பெருகு செய்யும் நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லப்பட்டிருக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுறவங்களுக்கு எல்லா விதமான தெய்வங்களோட ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. பலரோட வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் கருதப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ரொம்பவும் சக்தி வாய்ந்த உன்னதமான நேரம் அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. மொத்தமாக இருக்கிற 64 முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்க. இது வந்து பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் எல்லா தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் கருதப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதனோட பலன் அப்படின்றது பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்படுறதும் உண்டுங்க. இந்த நேரத்தில் ரொம்ப எளிமையான வழிபாட்டினை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. வாழ்க்கை, தொழில் இதில் வந்து வளர்ச்சி ஏற்படுங்க, சுபிக்ஷம் ஏற்படுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் என்ன செய்யணும்? பொதுவாகவே கல்யாணம் பண்ணுறவங்க, வீடு கிரக பிரவேசம் பண்ணுறவங்கலாம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணுவாங்க. எந்த வித தோஷமும் இல்லாத நேரம் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம சொல்லலாங்க. தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றணுங்க. தலைக்கு குளிச்சுட்டு விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு மஞ்சள் தண்ணியை வந்து தலையில் தெளிச்சுக்கிட்டு விளக்கேற்றலாங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் அவங்க வந்து முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு கூட விளக்கேற்றலாம். ஆனால் நடுத்தர வயது உடையவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நம்ம சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்னா நாம் கூட மூஞ்சி கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு, முழங்கால் கால் வரைக்கும் முட்டி வரைக்கும் நல்லா கழுவிட்டு, காது மடல்களை எல்லாம் கழுவிட்டு நாம் வந்து விளக்கேற்றலாம். நம்ம சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டோம், வேறு என்ன சுத்தமாக இல்லை அப்படின்றத நான் சொல்கிறது பெண்களாகிய நமக்கு புரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி சுத்தம் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றணுங்க. பூஜை அறையில் ஏற்றுற விளக்கோட அகல் விளக்குகள் எத்தனை வேணுமானாலும் ஏற்றலாம். வீட்டோட நிலவாசல்லையும் அதிகாலையிலும் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றணும். மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாகறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வேளையிலும் இந்த டைமிங்கில் தொடர்ந்து விளக்கேற்றிட்டே வர நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வேண்டுதல் வைக்கிற முறை, ஒரு விரிப்பு முதல்ல விரிச்சிக்கணும். விரிப்பு இல்லையா ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே முதல்ல தட்சிணாமூர்த்தியை நம்ம வணங்கணுங்க. அவருக்குரிய ஸ்லோகங்களை 11 முறை சொல்லணுங்க. விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை ஒரு 3 முறை சொல்லிட்டு விளக்கேற்றணுங்க. இந்த மந்திரங்களை சொல்லிட்டு திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை அப்படின்னு எந்த காரியம் கைகூடணுமோ அதை மனசார வேண்டிக்கிறேங்க. இப்படி தொடர்ந்து தினமுமே விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழிகள் பிறக்குங்க. பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. சுபிக்ஷம் பெருக விளக்கேற்றுற முறை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கேற்றும் போது சின்னதாக மூக்குத்தி அளவுக்கு தங்கம், அதே அளவுக்கு வெள்ளி மற்றும் செம்பு இந்த உலோகங்களை விளக்கில் போட்டு அதோட 1 ரூபா நாணயமும் போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா சுபிக்ஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி விளக்கேற்றுறவங்களோட வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம வந்து விளக்க சுத்தம் செய்வோம் இல்லைங்களா? வியாழக்கிழமை விளக்க சுத்தம் செய்யும்போது அதில் போடப்பட்ட தங்கம், 1 ரூபா நாணயம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்களெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதையும் சுத்தம் செஞ்சுட்டு விளக்கையும் சுத்தம் செஞ்சுட்டு மறுபடியும் நம்ம புதுசாக விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? இந்த பொருட்களை போட்டுட்டு விளக்கேற்றிட்டு வரலாங்க. இப்படி விளக்கேற்றிட்டு வந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் என்னென்னைக்கும் பரிபூரணமாக நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ தங்கம் இல்லை அப்படின்றவங்க வெள்ளி போடுங்க. இல்லை இந்த பொருட்கள் எல்லாமே இருக்குது, தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது, செம்பு இருக்குது, 1 ரூபா நாணயம் இருக்குன்னா இதை போட்டு விளக்கேற்றலாங்க. ஒரு தரம் செஞ்சு தான் பார்ப்போமே. ரொம்ப நம்பிக்கையாக சொன்னப்பட்ட விஷயங்க. நிறைய பேர் வந்து இந்த விளக்கு பரிகாரத்தை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பொருளெல்லாம் போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தால் அல்ல அல்ல குறையாத பணம் வந்துக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமியோட அருள் அப்படின்றது பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையானவங்க சொன்ன விஷயங்க இது, எனக்காக சொல்லப்பட்ட விஷயம். அதாவது இப்போ நான் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கேன், ரொம்ப பண பிரச்சனையில் இருக்கேன். இந்த முறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ தீபம் ஏற்று கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உன்னுடைய வாழ்க்கை அப்படின்றது தலைகீழாக மாறும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையான சொன்ன விஷயங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட உடனே நான் ஷேர் பண்ணிப்பேன். இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படியே பார்த்தாலும் இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிப்பீங்களா அப்படின்னு தெரியாதுங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது வந்து உங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோவே உங்கள் கண்ணில் படுங்க. ஒரு செஞ்சு தான் பார்ப்போமே, நிறைய விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டோம், நமக்கு எதுவுமே சரியாக அமையலை அப்படின்னும் போது இந்த விஷயத்தையும் நம்ம செஞ்சு பார்ப்போம். நல்லது நடந்தால் சந்தோஷம் தானுங்க. அப்படி நடக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம அனுபவிக்காத கஷ்டங்களாக சொல்லுங்கள். அதனால் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் வந்து தொடர்ந்து இதை செய்யலான்னு இருக்கிறேன். என் கூட சேர்ந்து எத்தனை பேர் செய்ய போகிறீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது மந்திரங்கள்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா? தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம்னா என்ன, விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், அதோட வந்து பிரம்ம காயத்ரி ஸ்லோகம் அது என்னன்னு பார்க்கலாங்க. முதல்ல வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம். சோமம் ஆனந்தம் சம்பூதம் சோமாகிருத கிருத சேகரம் தட்சிணாபிமுகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ரயே. இதுதான் வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்லோகங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கூகுளில் போட்டாலும் வருங்க. அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஸ்லோகம்லாம் சேர்க்குறேங்க. அடுத்து வந்து விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பந்தா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம விளக்கேற்றணுங்க. பொதுவாகவே இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றும் போது நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. ஒரு 5 தரம் 6 தரம் நம்ம சொல்ல சொல்ல இதை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மனப்பாடம் ஆகிடுங்க. அடுத்து வந்து பிரம்ம காயத்ரி மந்திரம். ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்யகர்பாய திமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த பிரம்ம காயத்ரி மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து உடனே பலன் கிடைக்குங்க. அதாவது கை மேலே பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரே வாரத்துக்குள்ளே உனக்கு வந்து உன் வாழ்க்கையே மாறுற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ இதை வந்து நம்பிக்கையோடு செய், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சதுன்னா அப்புறம் கூட இந்த வீடியோவில் சொல்லு அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச உடனே நம்ம செய்யும்போது நம்மளோட சேர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் யாராவது செஞ்சாங்க அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் அப்படின்றது வந்து என் குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சி தாங்க நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களாம் நம்பிக்கையோடு செய்யுங்க. தீராத கஷ்டம் வாழ்க்கையில் கடைசி எல்லைக்கே போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறையை ஒரு தடவை செஞ்சு தான் பாருங்களேன். நிறைய வழிபாட்டு முறைகள் செஞ்சுருப்பீங்க. இது வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறை. இது என்னென்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கணும் அப்படின்ற ஒரு கஷ்டம் தானே தவிர்த்து மற்றபடி நம்ம ரெகுலராக செய்கிற பூஜை தாங்க.
இப்போ தங்கம் இல்லை, வெள்ளி இல்லை, ஒரு ரூபா நாணயம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு ரூபா நாணயம் இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. தங்கம் இல்லாதவங்க, வெள்ளி இல்லாதவங்க, செம்பு இல்லாதவங்க ஒரு ரூபா நாணயம் போட்டு கூட தீபம் ஏற்றுங்க. அதுக்கான பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தடுத்து நம்ம தீபம் ஏற்றும் போது இந்த பொருட்களை எல்லாம் தீபத்தில் போட்டு ஏற்றுற அளவுக்கு கடவுள் கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பாருங்க. நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடைவோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.